எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடுறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபாய் ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்க. இயக்குனர் மோகன்ஜி சத்ரியன் அவர்களை குறிவைத்திருக்கும் திமுகவுடைய மாமா ஊடக வேளாளர்கள் ஏன் இந்த வேலையை செஞ்சிருக்கானுங்க? உண்மையாகவே மோகன்ஜி அவர்கள் என்ன பேசினார், நடந்த சம்பவம் என்ன அப்படின்ற விஷயத்தை தான் இந்த காணொலியில நான் எல்லா மக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிக்க போறேன். குறிப்பாக வன்னிய மக்கள் வந்து இந்த காணொலியை விழிப்புணர்வோட வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டுக்க விரும்புறேன். மோகன்ஜி அவர்கள் ஒரு ஆன்மீக மாநாட்டுல கலந்துக்கிறாரு. கலந்துக்கிட்டு ஆன்மீகம் தனக்கு சார்ந்த விஷயத்த பேசியிருக்கிறாரு. அந்த ஆன்மீக மாநாட்டோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நான் வளர்ந்த விடம், நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வளர்ந்ததுக்கு யார் காரணம், மருத்துவர் ஐயா அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா காரணம். என்னுடைய திரௌபதி திரைப்படத்தின் போது உறுதுணையாக இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் மருத்துவர் ஐயா அவர்கள் தான். அவர் இல்லை அப்படின்னா நான் இந்த இடத்துல இல்லை அப்படின்ற விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறாரு. இதே மேடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதாவது சுகி சிவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பாரு, ஆன்மீக சொற்பொழிவாளர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. ஆரம்ப காலகட்டத்துல என்னவோ கடவுள்களுடைய ஆன்மீக விஷயங்களை ஒவ்வொரு கோயில்களுக்கா போய் அந்த கோயில்கள் ஏற்பாடு செய்கின்ற நிகழ்ச்சிகளுக்கு போய் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில ஒரு ஆன்மீக சொற்பொழிவை வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. கடந்த 2021 திமுக வந்த பிறகு அப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுக்குள்ளேயும் கடவுளுடைய ஆன்மீக விஷயத்துக்குள்ளேயும் பல இடங்கள்ல இருக்கிற கடவுள்களே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடவுள்கள் கிடையாதுன்ற ஒரு பகுத்தறிவு கோட்பாடுகள் எல்லாம் பேசுறாரு. அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா பழனியில இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே முருகப்பெருமான் கிடையாது, அங்க இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு சிலை. குறிப்பா சொல்ல போனோம் அப்படின்னா அது போகருடைய சிலையா தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும், அது கடவுளுடைய சிலையா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்னவோ போகருடைய நவபாசன சிலையை வந்து பார்த்தீங்கன்னா சுகி சிவன் கூட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சது போலவே வந்து எனக்கு பகுத்தறிவு வந்து பார்த்தீங்கன்னா வந்துடுச்சு, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்துல எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன் அப்படின்ற போர்வையில போகர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிறது சிலையா நிக்கிறார் அப்படின்ற ஒரு கம்பி கட்டுற கதையை வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருந்தாரு. அந்த விஷயத்தை எதிர்த்து தான் மோகன்ஜி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருந்தாரு. அதாவது இப்படியாப்பட்ட சொற்பொழிவாளர்களை பூரா நாம கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா மக்கள் புரிஞ்சுக்கணும். மக்கள் புரிஞ்சுக்கிறது மட்டும் கிடையாது, மக்கள் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா விலக்கி வைக்கணும். இல்ல அப்படின்னா அந்த காலகட்டம் போல முருகப்பெருமான் போல வந்து பாத்தீங்கன்னா சூரசம்காரம் தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். இந்த வார்த்தையை புடிச்சுக்கிட்ட இந்த திமுக மாமா பயல்கள் என்ன பேசி வச்சிருக்கானுங்க அப்படின்னா, குறிப்பிட்ட திமுகவுக்கு சொம்பு தூக்கிட்டு ஊடகத்துல இருக்கிற அந்த மாமா பயல்கள் என்ன பண்ணியிருக்கானுங்க அப்படின்னா, சுகி சிவத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் நேரடியாக வந்து பாத்தீங்கன்னா ஆதரவுக்காரன் நீட்டுறோம் அப்படின்னு பல பேர் வந்து பேசியிருக்கானுங்க. அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா 3 யூடியூப் சேனல்களுடைய லிங்க் வந்து சொந்தங்கள் வந்து 3 நாட்களா எனக்கு எடுத்து அனுப்பிட்டே இருக்கிறாங்க. அண்ணா இதை பத்தி பேசுங்க, இதை பத்தி பேசுங்க, இதை பத்தி பேசுங்கன்னு. அப்படி நாம பார்த்த சில விஷயங்கள் அப்படின்னா, ஜீவா டுடே அப்படின்னு சொல்லப்படும் ஒரு தற்குறியும், அப்புறம் ட்ரைப்ஸ்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சேனல் நடத்திட்டு இருப்பான் கரிகாலன் அப்படின்னு சொல்ற அந்த தற்குறியும், புதுசாக வந்து பாத்தீங்கன்னா வாண்டடா ஒருத்தர் வந்து ஏறி இருக்கிறாரு. குறிப்பிட்ட இந்த RTI டேட்டாவில இருந்து வன்னியருடைய இடஒதுக்கீடு விஷயம் எல்லாம் இவர் என்னவோ பெரிய இவரு மாதிரியும் தன்னுடைய கருத்துக்களை வந்து பல காணொலிகள்ல பேசி வச்சிருக்காரு பல சேனல்ல. அதெல்லாம் நமக்கு ஆல்ரெடி எடுத்து அனுப்பியிருக்காங்க. அவரு தான் வந்து பாத்தீங்கன்னா மோகன்ஜி அவர்களுடைய இந்த விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா பேசி வச்சிருக்காரு. அவருடைய பேர் வந்து கிருஷ்ணவேல். இப்படி 3 பேரும் பேசியிருக்காங்க. இந்த 3 பேர் பேசுனதுக்கும் நாம வந்து பாத்தீங்கன்னா பதில் கவுண்டரை வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க போறோம். முதல் விஷயம், மோகன்ஜி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் மீது வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற அளவற்ற வந்து பாத்தீங்கன்னா ஒரு பற்றுதலால அதை வந்து பாத்தீங்கன்னா தவறாக சொன்ன சுகி சிவத்தை வந்து பாத்தீங்கன்னா எதிர்த்து பேசுறது இது சாதாரண விஷயம் தானே. இதற்கு ஏன்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த திமுக மாமா ஊடகத்துல வந்து பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் திமுகவுக்கு சொம்பு தூக்குறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரியிற உங்களுக்கு என்னடா வந்து பாத்தீங்கன்னா கவலை, உங்களுக்கு என்னடா வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைன்றதுதான் நம்முடைய முதல் கேள்வியா வைக்க விரும்புறேன். குறிப்பா வந்து ஜீவா டுடே இந்த தற்கொலை பையனுக்கு வன்னியர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எங்கேயாவது கேள்விப்பட்டானா போதிக்கும், உடனே வந்து பாத்தீங்கன்னா அவர்களை குறை சொல்லியே தீரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாய் வந்து பாத்தீங்கன்னா வெளியே சுத்திட்டு இருக்கு. குறிப்பா வந்து வன்னியருடைய இடஒதுக்கீட்டாகட்டும் சரி, வன்னியருடைய பல விஷயங்களாகட்டும் சரி, வன்னிய மக்களுடைய விஷயங்களாகட்டும் சரி, வன்னியர் சமூகத்திலிருந்து யாராவது வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பொறுப்புலையோ ஏதாவது ஒரு இடத்துலயோ இல்லை ஒரு சினிமா துறையில இருந்தா போதும், அவர்களை குறி வச்சு வந்து பாத்தீங்கன்னா இந்த நாய் வந்து பாத்தீங்கன்னா கடிக்காம விட்டதே கிடையாது. அப்படித்தான் வந்து பாத்தீங்கன்னா சுகி சிவத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஆன்மீக விஷயமும் தெரியுமா, அதாவது தண்டாயுத பாதினா என்னன்னு தெரியுமா, சுப்பிரமணியன் என்னன்னு தெரியுமா, குமரன்னா என்ன தெரியுமா, இதெல்லாம் தெரிஞ்சு அவரை வந்து பாத்தீங்கன்னா உன்னோட நேருக்கு நேரா வந்து பேச விட்டா நீ பேசிய அப்படின்னு மோகன்ஜி அவர்களை கேள்வி கேட்டிருக்கிறாரு. நான் பேசுறேன்டா ஜீவா, நான் பேசுறேன், அந்த மனுஷனை வர சொல்லு, அவர் சொல்லியிருக்கிற அந்த போகர் தான் அப்படின்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து நிரூபணம் பண்ணட்டும், நான் முருகப்பெருமான் தான் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நான் நிரூபணம் பண்றேன், வரட்டும் பேசலாம். புரியுதா? வரதுக்கு அவர் ரெடி அப்படின்னா பேசுறதுக்கு நாங்க ரெடி தான். ஏன் மோகன்ஜி அவர்களே வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு அவர் ரெடியா தான் இருக்கிறாரு. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா சுகி சிவத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கூட்டிட்டு நீ வா, இல்ல உன் சேனல்ல உட்காந்து பேசுவோம், இல்ல நாம வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொதுவா ஒரு சேனல்ல உட்காந்து பேசுவோம், எல்லாத்தையும் பண்ணுவோம். புரியுதாடா?
வன்னியர்ன்ற ஒரே காரணத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா மோகன்ஜி அவர்களை கடிச்சு குதற வந்து பாத்தீங்கன்னா வேலையெல்லாம் ஜீவா டுடேவா இருக்கிற கிறிஸ்தவ மிஷினரிக்கும் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சொம்பு தூக்கிட்டு தன்னுடைய வாழ்நாள்ல வந்து பாத்தீங்கன்னா வயித்தை கழுவிட்டு இருக்கிற ஆயுட்கால அடிமையா வந்து பாத்தீங்கன்னா வாழ்ற ஜீவாலாம் பேசக்கூடாது, இதோட நிறுத்திக்கணும் அப்படின்னு கேட்டுக்க விரும்புறேன். அடுத்ததா வந்து ட்ரைப்ஸ்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சேனலை ரன் பண்ணிட்டு இருக்கிற கரிகாலன், எவனை நம்ம என்ன சொல்றதுன்னு தெரியல. இந்த தற்குறி பயலுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாதி ஒழிப்பு, சாதி ஒழிப்பை தாண்டி பகுத்தறிவு, திமுக எது பண்ணாலும் வந்து பாத்தீங்கன்னா சரி, திமுகவுடைய வந்து பாத்தீங்கன்னா பகுத்தறிவு கொள்கைன்னு பேசிக்கிட்டு இந்த நாய் எதெல்லாம் பேசுதோ, ஆட்சியை வச்சுன்னா வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி பிடிச்சிக்கிட்டு தொங்குவான், இல்ல அப்படின்னா தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா பாமக பிடிச்சிக்கிட்டு தொங்குவான். இந்த நாய்க்கு இதை விட்டா வந்து பாத்தீங்கன்னா வேற வேலையே கிடையாது. அப்படித்தான் வந்து பாத்தீங்கன்னா வன்னியருடைய இடஒதுக்கீடு விஷயத்திலையும் பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறான். அதே போல வந்து மோகன்ஜி அவர்கள் பேசின விஷயத்துக்கும் தொங்கிட்டு இருக்கான். உன்னெல்லாம் அடிக்கிறதுக்கே எனக்கு விருப்பம் இல்லடா, புரியுதா? உன்னை அடிக்கிற அளவுக்கு நீ கிடையாது, புரியுதா? நீ ஒர்த்தே கிடையாது, உனக்கு முதல்ல அறிவுன்றதே கிடையாது, புரியுதா இல்லையா? ஏதோ எவனா வந்து பாத்தீங்கன்னா 5-10 கொடுக்குறான், திமுக பத்தி பேசுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5-10 கிடைக்குது அப்படின்றதுக்காக நீ உக்காந்துக்கிட்டு ஒரு சேனலை வந்து பாத்தீங்கன்னா ரன் பண்ணிக்கிட்டு பழப்ப நடத்திட்டு இருக்க அப்படின்னா அத்தோட நிறுத்திக்கோ, புரியுதா இல்லையா? வன்னியர்களுக்கோ வன்னியர் சமூகத்துல இருக்கிற ஆட்களுக்கோ புத்திமதி வந்து பாத்தீங்கன்னா சொல்ற அளவுக்குலாம் நீ கிடையாதுன்றத நான் இந்த நேரத்துல அந்த கரிகாலன் அப்படின்னு சொல்லப்படும் அந்த தற்கூரிக்கு, அந்த மாமா பையனுக்கு, அந்த திமுகவுடைய ஆயட்கால வந்து பாத்தீங்கன்னா அடிமையா இருக்கிற அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்க விரும்புறேன். கடைசியா வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணவேல் புதுசா வந்து பாத்தீங்கன்னா இவரு வன்னியர்களை பத்தி அங்கங்க ஃபர்ஸ்ட்ல லைட்டா பேச ஆரம்பிச்சாரு. இப்ப கொஞ்சம் பிரைட்டா வந்து பாத்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. இவங்கெல்லாம் பரவாயில்ல, சுகி சிவமாவது வந்து பாத்தீங்கன்னா அது போகர் சிலை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பேசி வச்சிருக்கிறாரு. இந்த ஆள் வந்து பாத்தீங்கன்னா என்ன பேசுறாரு அப்படின்னா, தண்டாயுதபாணிக்கும் வந்து பாத்தீங்கன்னா முருகனுக்கு என்ன சம்பந்தம்? முதல்ல வந்து பாத்தீங்கன்னா பழனியில இருக்கிறது போகரும் கிடையாது, தண்டாயுதபாணியும் கிடையாது, அது முருகப்பெருமானும் கிடையாது, அது புத்தருடைய சிலை. நீ பாத்தியா? நவபாஷண செய்ய சிலைய இவரு பண்ணும் பொழுது, போகர் பண்ணும்போது இவனுங்க தான் கூட உட்கார்ந்துருக்கிறானுங்க. ஒண்ணு வந்து கிருஷ்ணவேலும், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சுகி சிவம் வந்து பாத்தீங்கன்னா உட்கார்ந்து இருக்கிறாரு. சுகி சிவம் என்ன சொல்றாரு அப்படின்னா அது போகர் தான் அப்படின்னு அவரு சொல்றாரு. இவர் என்ன சொல்றாருன்னா அது ஒருபடி மேல போய் அது புத்தராம். இவர் பார்த்தாரு, இவர் செய்யும் போது போகர் செய்யும் போது பார்த்தாரு, அது முருகப்பெருமான் இல்லை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா உட்காந்து ஆராய்ச்சி பண்ணி வந்து பாத்தீங்கன்னா அங்க போய் கருவறையில போய் நின்றுட்டு அந்த சிலையை வந்து பாத்தீங்கன்னா முழுசா பார்த்து இவர் பார்த்த மாதிரியே உட்காந்து யூடியூப் சேனல்ல பேசுறீங்களே, உங்களுக்கெல்லாம் வந்து இந்த மக்களை பிளவுபடுத்தி இந்த மக்களுடைய ஆன்மீக விஷயத்தை சூறையாடி எதைத்தான் சம்பாதிக்க போறீங்க? இப்படி சம்பாரிச்சு இப்படி 5 10 வந்து பாத்தீங்கன்னா வாங்கி பிழைச்சி எதை நீங்க வந்து பாத்தீங்கன்னா கட்டிட போறீங்க? உன் பிள்ளைங்க நல்லா இருக்குமா? உன் பேர பிள்ளைங்க நல்லா இருக்குமா? இத்தனை மக்களுடைய வயித்தெரிச்செல்லாம் பட்ட அப்படின்னா முதல்ல நீ நல்லா இருப்பியா? நான் கேட்கறேன் நானு. இன்னைக்கு ஏதோ வந்து பாத்தீங்கன்னா 5 10 கிடைக்குது அப்படின்னு இஷ்டத்துக்கும் பேசுற நீங்க, நாளைக்கு உன் தலைமுறையே வந்து பாத்தீங்கன்னா நடுத்தர நிக்குமே. இந்த மக்களுடைய வந்து பாத்தீங்கன்னா வலியும் இந்த மக்களுடைய ஆன்மீக வந்து பாத்தீங்கன்னா விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா இப்படி சூறையாடுறீங்களே அப்படின்ற கேள்வியை இந்த கிருஷ்ணவேல் அப்படின்ற இந்த ஆளுக்கு நம்ம கேட்கணும்னு கேட்டுக்கிறேன். அதே போல இவரு வன்னியர் இடஒதுக்கீட்டை பத்தி எல்லாம் பேசுறாரு. மரியாதை கெடுத்துக்காதீங்க கிருஷ்ணவேல், புரியுதுங்களா? மரியாதை கெடுத்துக்காதீங்க. மரியாதை கெடுத்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்க வேண்டாம் அப்படின்னு அன்போட சொல்லிக்க விரும்புறேன். இன்னொரு முறை வன்னியருடைய விஷயத்துல உங்க காணொலி ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா சொந்தங்கள் எனக்கு அனுப்புனதை பார்த்தேன் அப்படின்னா தனி காணொலியே போட்டு உங்களை போட்டு கிளி கிளி கிழிச்சிரும் அப்படின்றதையும் இந்த நேரத்துல சொல்லிக்க அன்போட நான் வந்து சொல்லிக்கிறேன். புரியுதுங்களா? ஒரு இளவும் தெரியல, உக்காந்துக்க வேண்டியது. பெரிய வந்து பார்த்தீங்கன்னா பகுத்தறிவாளையும் பெரிய சாதி ஒழிப்பு போராணி மாதிரி உக்காந்துக்கிட்டு எஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரணி பேசிக்கிட்டு தெரிய வேண்டியது. எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலை? இந்த பிழப்பு பிழைக்கிறதுக்கு வேற எதனா வந்து பார்த்தீங்கன்னா பிழப்பு பிழைக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால வெளிப்படையாக சொல்லிடலாம். புரியுதுங்களா? இவர் பார்த்தாரு இவர் புத்தர் சிலை அப்படின்னு. ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவனுடைய கருத்துக்களை இவர் பிரதிபலிக்கிறாரா அப்படின்னு தெரியல. ஏன்னா திருமாவளவன் தான் உட்காந்துக்கிட்டு கோயில் இப்படி இருந்தா அப்படி இருந்தா அப்படி இருந்தா இப்படி இருந்தான்னு உட்காந்து கம்பி கட்டினாரு. அவரு கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா மறந்துருப்பாரு. இந்த தற்கூரிங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா புதுசு புதுசா புத்தர் வழிபாடு என்னன்னு தெரியுமா? புத்தருடைய வழிபாட்டுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னு தெரியுமா? அங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா சாமர்த்த விதிகள் என்னென்ன அப்படின்னு தெரியுமாடா உங்களுக்கு எல்லாம்? உங்களுக்கு எல்லாம் என்னடா வந்து பாத்தீங்கன்னா புத்தர் மேல கரிசனம், புத்தருடைய வழிபாட்டு மேல கரிசனம், புத்தர் கோயில்கள் மேல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னடா கரிசனம் அப்படின்ற கேள்வியைத்தான் இந்த போன்ற வந்து பாத்தீங்கன்னா சாதி ஒழிப்பை பேசிக்கிட்டு, பகுத்தறிவை பேசிக்கிட்டு, கடவுள் வழிபாட்டை வந்து பாத்தீங்கன்னா குறை பேசிக்கிட்டு, புத்தர் வழிபாட்டை வந்து பாத்தீங்கன்னா கையில எடுக்கிறோம் அப்படின்ற பேர்ல வந்து பாத்தீங்கன்னா திரியிற இந்த தற்குறி மாமா பயல்களுக்கெல்லாம் நம்ம இதை தான் வந்து பாத்தீங்கன்னா பதிலா சொல்லணும். எதையுமே தெரிஞ்சுக்கிறது கிடையாது. வர வேண்டியதை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்ன்ற பேரை பார்த்துட்டா போதிக்கும், வன்னியர் சமூகத்துல இருந்து யாராவது இருக்காங்களான்னு பார்த்துட்டா போதிக்கும், உடனே வந்து பாத்தீங்கன்னா அவர்களை கடிக்கிறது மட்டும்தான் இவருடைய பெரும் வேலையா வச்சிருக்காங்க. அதனால வன்னியர்களே விழிப்புணர்வோட இருந்துக்குங்க. மோகன்ஜி அவர்கள் இதையும் பேசுவாரு, இதுக்கு மேலையும் பேசுவாரு. இந்த மண்ணுல இருக்கிற கடவுள் வழிபாட்டையும் ஆன்மீகத்தையும் வந்து பாத்தீங்கன்னா ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் விடமாட்டோம், வன்னியர்கள் அதை வீழவும் விடமாட்டோம் அப்படின்னு நாங்க சொல்லிக்கிறோம். எங்களுடைய மூச்சுக்கள் இந்த மண்ணில் இருக்கிற வரைக்கும் இங்க இருக்கிற கடவுள் வழிபாடு விஷயங்கள் இந்த மக்கள் மத்தியில எங்களால போய் சேர்ந்துகிட்டே இருக்கும். இது எங்களுடைய குலக்கடமை, எங்களுடைய குல தர்மம். அந்த தர்மத்தை ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா சத்திரியர்களாகிய வன்னியர்கள் நாங்கள் கண்டிப்பா விடவே மாட்டோம் அப்படின்னு இந்த தற்குறி மாமா பயல்களுக்கு எல்லாத்துக்கும் நெத்தியில அடிச்சார் போல வந்து நான் சொல்லிக்க கடமை பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.